நேற்று என்ன பார்த்தோம் என்றால், அன்னை மரியாள் குறித்து பார்த்தோம். அன்னை மரியாளை முட்டையோடு என்று சொன்னவர்கள் குறித்து பார்த்தோம். அதாவது நம்முடைய கத்தோலிக்க நம்பிக்கையின்படி மீட்பு என்பது என்ன என்று பார்த்தால், அது கடவுளின் உறவை பெறுவதுதான் மீட்பு. ஆதாம் ஏவாள் உறவை இழந்தார்கள், கடவுளுடைய உறவு. எனக்கு உறவு வேண்டாம் என்று சொல்லி அந்த விலக்கப்பட்ட கனியை புசித்தார்கள். ஆனால் உறவை இழந்தவர்களாக மண் உலகிற்கு அனுப்பப்பட்டார்கள். அப்ப மீட்பு அப்படின்னா நான் மீண்டும் அந்த ஆதாம் ஏவாள் கிடைத்த நிலையை நமக்கு தருவது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அதுதான் நாம் கத்தோலிக்க திருச்சபை குறிப்பாக CCC 1 என்ன கூறுகிறது என்றால், திருச்சபை, நமது திருச்சபை என்பது ஒரு குடும்பம். கத்தோலிக்க திருச்சபை என்பது ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் மீட்கப்பெறுபவர்களை இணைப்பதற்காக தான் இயேசு உலகத்தில் பிறந்தார் என்று CCC 1 கூறுகிறது. எனவே நமக்கு அன்னை மரியாள் என்பது வேறு, மற்றவர்களுக்கு அன்னை மரியாள் என்பது வேறு. மற்றவர்களுக்கு அன்னை மரியாள் என்பது இயேசுவின் தாய், இயேசுவை பெற்றெடுத்த ஒரு பெண் அப்படி வச்சுக்கோ. அவங்க அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கடவுளின் தாய் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க நம்பிக்கை உறவு என்பதில் இல்லை. அவங்களுக்கு என்னன்னா சன்மானம் அல்லது தண்டனை. சன்மானமாக கொடுக்கப்படும் ஒரு இடம்தான் மோட்சம், அதான் மீட்பு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அல்லது இன்னொரு குரூப் என்ன செய்கிறது என்றால், தப்பு செய்யாதவன், பாவம் செய்யாதவனுக்கு தண்டனை கிடைப்பதில்லை, இப்படி அதை நரக தண்டனை கிடைப்பதில்லை. இப்படி நரக தண்டனை கிடைக்காமல் ஒரு நிலை பெறுவதுதான் மீட்புன்னு அவங்க இன்னொரு குரூப் நினைக்கும். அது அவரவர்களுடைய நம்பிக்கை. அதாவது எபிரேயர் 11:1 பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும் இல்லவா, நம்பிக்கை என்பது கண்ணுக்கு தெரியாது, புலப்படாது, கிடைக்கும் என்ற நம்பிக்கை அப்படின்னு சொல்லியிருக்கும் அல்லவா. நம்ம கண்ணுக்கு தெரியாது. இது மூன்று நிலையுமே கண்ணுக்கு தெரியாத நிலை. மூன்று நிலையும் கண்ணுக்கு தெரியாதனால அவரவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், தங்களுடைய நம்பிக்கை தான் உண்மையான நம்பிக்கை என்று நினைக்கிறார்கள். இப்ப நம்ம அதுக்குள்ள போல, நம்ம எது உண்மையான நம்பிக்கை என்பதற்குள்ள போகவில்லை. ஏன் போகவில்லை என்றால், CCC தான் நமக்கு தெளிவா சொல்லிடுதே. திருச்சபை நமக்கு தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லிடுது. மூன்றில் எதை நாம் நம்ப வேண்டும், எதை நம்பினால் கத்தோலிக்கர் என்று தெளிவாக சொல்லிவிடுவதால் நாம் மற்ற நம்பிக்கை குறித்து போக வேண்டியதில்லை. கடவுள் தண்டிப்பவர் என்ற நம்பிக்கையோ அல்லது சன்மானம், அதாவது மனித சட்டத்தை நிறைவேற்றுவோருக்கு சன்மானம் கொடுப்பவர் தான் கடவுள் என்ற நம்பிக்கையோ நமக்கு ஆராய்ச்சிக்கு தேவையில்லாத ஒரு நம்பிக்கை. ஏனென்றால் திருச்சபை நமக்கு தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லிவிடுகிறது. அது என்னவென்றால், கடவுளின் குடும்ப உறவை பெறுவதுதான் மீட்கப்படுகிறார்கள் என்று திருச்சபை சொல்லிவிடுவதால் நாம் வேற எதையும் ஆராய்ச்சி செய்து எது உண்மை எது பொய் என்றெல்லாம் பார்க்க தேவையில்லை. எனவே அந்த அடிப்படையில் தான் என்ன பார்த்தோம் என்றால், அன்னை மரியாளை முட்டை ஓடு என்று சொன்னால் அவருக்கு மோட்சம் இல்லை, அவருக்கு மீட்பு இல்லை. ஏனென்றால் முட்டை ஓடு என்று சொல்லும் பொழுது அவர் எதை சொல்கிறார் என்றால், நான் அன்னை மரியாளுடைய உறவுக்காரன் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, அதனால் எனக்கு அந்த உறவு வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லும் பொழுது இவர்கள் கேட்காமல் இருப்பது என்பது வேறு, இவர்கள் வேண்டாம் என்றே சொல்பவர்களாக மாறிவிடுகிறார்கள். கேட்கலனாலே கொடுக்க மாட்டேங்கிறாரு, அதுல வேண்டாம்னு சொல்றவனுக்கு நிச்சயமா கொடுக்க மாட்டார். அதனால்தான் பார்த்தோம், என்ன பார்த்தோம் என்றால், முட்டையோடு என்று அன்னை மரியாதை சொன்னால் அங்கே மீட்பு அந்த நபருக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை, கிடைக்காது. கிடைக்கும் நீங்க நம்புனீங்கன்னா நீங்க கத்தோலிக்கர் அல்ல, அதாவது சிசிசியில் கூறப்படும் போதனைகளை நம்பாத நபர் அப்படின்னா திருச்சபை சொல்படி கேளாதவர். மத்தேயு 18:17 அவன் புறவினத்தார் என கருதப்படுவான் அப்படின்னு சொல்றார். அந்த புறவினத்தார் குறித்து எனக்கு கவலை இல்லை. நாம் கத்தோலிக்கராக இருக்க வேண்டும் என்றால் சிசிஐசியை நம்பியே ஆக வேண்டும். ஒரு குருவானவர் சிசிசில முக்கியம் இல்லை, அதெல்லாம் வேற வேற இதெல்லாம் இருக்கு அப்படி இப்படி நிறைய சொல்றார். அந்த சிசிசி தான் முக்கியம்னு ஏன் சொல்றேன்னா, அவர் சொல்லக்கூடிய மற்ற டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மற்ற ஆதாரங்கள், மேற்கோள்கள் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எங்கே அடங்கி விடுகிறது என்றால் இந்த சிசிசி புத்தகத்திற்குள் அடங்கி விடுகிறது. ஜோசப் ராட்சிங்கர் என்ற பெயரில் 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் இருந்தபொழுது இரண்டாம் ஜான்பால் அவர்களுடைய உத்தரவால் ஜோசப் ராட்சிங்கர் என்ற கர்தினால் எழுதிய நூல்தான் அது என்று அவர் சொல்ல வருகிறார். அதனால் அதுக்கு முக்கியத்துவம் கிடையாது என்பது போல் சொல்ல வருகிறார். அது எப்படி இருக்குன்னா, என்னமோ ஜோசப் ராட்சிங்கர் தானாக தன்னுடைய சொந்த கருத்தை அதில் எழுதி வைத்தார் என்பது போல பேசுகிறார். ஜோசப் ராட்சிங்கர் கர்தினாலாக இருந்து பிற்காலத்தில் போப்பாண்டவராக மாறுகிறார். அவர் எழுதிய அந்த சிசிசி என்றால் அவர் எழுதவில்லை, 10 நபர்கள் சேர்ந்து அதற்கான மேற்கோள்கள் எல்லாம் காட்டி, அதாவது இந்த குருவானவர் சொல்லக்கூடிய மற்ற நூல்களிலிருந்து மேற்கோள்களை எல்லாம் காட்டி ஒரு கோர்வையாக நம்மை புரிய வைப்பதற்காக எழுதப்பட்ட நூல்தான் CCC, Catechism of the Catholic Church அப்படின்னு சொல்றோம். அதுலேயே என்ன இருக்கிறது என்றால் திருச்சபையின் மறைக்கல்வி. அப்ப திருச்சபையின் மறைக்கல்வியை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் புறவினத்தார், நான் கத்தோலிக்கனே அல்ல. அந்த விதத்தில் பார்க்க போனால் அந்த குரு கத்தோலிக்கரே அல்ல, தன்னை பெரிதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார், தான் தான் பெரிய கத்தோலிக்கர் என்று. சிசிசி ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மத்தேயு 18:17 படி புறவினத்தாராக கருதப்படுவார்கள். அந்த அடிப்படையில் தான் என்ன பார்த்தோம் என்றால், முட்டையோடு என்று அன்னை மரியாதை சொல்லிவிட்டால் அந்த நபருக்கு அந்த உறவு கிடைக்க, அதாவது மீட்பு கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். அது கடவுளின் குடும்பம். எது? தினமும் திருச்சபையை பார்க்கிறோம், ஆனால் அது கடவுளின் குடும்பம் என்று உணர்வதில்லை.
அதை பார்த்தோம் அல்லவா? அடுத்தது அன்னை மரியாளை பார்க்கிறோம், ஆனால் அந்த அன்னை என்னுடைய உண்மையான அன்னை என்று உணர்வதில்லை. அதை இப்ப பார்த்தோம். உணராதவர்கள் தான் அதை முட்டை ஓடு என்று சொல்வார்கள். அல்லது என்ன சொல்வார்கள் என்றால், முட்டை ஓடு என்று சொல்வதற்கும் மேலான ஒரு தப்பறையான ஒரு ஜெபம் என்ன செய்வார்கள் என்றால், பிரேஸ் the Lord என்று சொல்வார்கள் என்று பார்த்தோம். பிரேஸ் the Lord சொல்வதும் அன்னை மரியாதை முட்டை ஓடு என்று சொல்வதும் ஏறக்குறைய ஒன்று. அல்லது பிரேஸ் the Lord என்று சொல்வது முட்டை ஓடு என்று சொல்வதை விட பெரிய பாவம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் நற்கருணைக்கு எதிரான வாழ்த்துறை வெறும் அன்னை மரியாளுக்கு எதிரானது மட்டும் இல்லை. பிரேஸ் the Lord முட்டை ஓடுங்கிறது வெறும் அன்னை மரியாளுக்கு தான் சேரும். அவங்க நற்கருணையை முட்டை ஓடுன்னு சொல்ல, மாறாக அப்பம் என்று சொல்கிறார்கள். அப்ப இவர்களுடைய வாழ்த்துறை, இவர்களுடைய ஜெபத்தை நாம் சொல்லும்போது அதே கோட்பாடுகளை நாமும் நம்புகிறோம் என்பது வெளிப்பட்டு நாம் சிசிசி ஏற்றுக்கொள்ளாதவராக புறவினத்தராக மாறிவிட்டோம் என்று பொருள்படும். ஆனால் அடுத்து நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், நற்கருணையை பார்க்கிறோம், ஆனால் அதுதான் மீட்புக்கான ஒரே வழி என்று உணர்வதில்லை. பாருங்க, நம்ம நிறைய அருங்கொடை இயக்க குருக்களிடம் பேசினால் அந்த அருங்கொடையில, அதாவது மற்ற சபைகள் இருக்கிறதல்ல, பெந்தோ சபை மற்ற சபையெல்லாம் இருக்கிறது அல்லவா, அவர்களுக்கெல்லாம் மீட்பு கிடைக்காது அப்படின்னு சொன்னோம்னா உடனே சண்டைக்கு வருவார்கள். ஏன், அவங்களும் பைபிளை தானே கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க. அப்ப பைபிளை கடைப்பிடிச்சா மீட்பு கிடைக்கும் அப்படின்னு அவங்க ஒரு போதனைக்கு வராங்க. அதாவது சோலா ஸ்கிரிப்சுரா அப்படின்னு மார்ட்டின் லூத்தர் சொன்ன அந்த போதனை ஏற்றுக்கொண்டவர்களாக அவர்கள் பேசுவார்கள். நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மீட்புக்கான ஒரே வழிதான் நற்கருணை. நற்கருணை இல்லாமல் மீட்பு இல்லை. என்னையா அது எப்படின்னு சொல்ற? அப்ப அவங்களாம் உயிரே கொடுத்து பிரேசலாட் பிரேசலான்னு ஒரு வாழ்நாள் ஃபுல்லா கத்துக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் இல்லையா? பக்தியோடு இருக்கிறார்களே, பாவம் செய்யாமல் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு கேட்க தோன்றும். பாருங்க, பாவம் செய்யாமல் இருந்தால் மீட்பு என்று இயேசு கூறவில்லை. மாறாக பாவிகளை தான் மீட்புக்காக அழைக்க வந்தேன்னு சொல்றார். அப்ப என்ன செஞ்சா மீட்பு? அதான் சொல்றார், கேளுங்கள் கொடுக்கப்படும். இப்ப நம்ம கேட்கணும். எப்படி கேட்கணும்? ஃபீலியல் அடாப்ஷன். என்னை தயவு செய்து தத்தெடுத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவரே என்று கேட்க வேண்டும். கேட்கலையா கிடைக்காது இல்லையா? மத்தேயு 7:7 அல்லது 7:8 படிங்க. அதுல தெளிவாக அது என்ன மறைந்திருக்கிறேன் என்றால், நீ கேட்கலன்னா உனக்கு கிடைக்காதுப்பா, கேட்டா கிடைக்கும். அதான் அங்க சொல்றார். அப்ப நான் உறவு கேட்டால் எனக்கு கிடைக்கும், உறவு கேட்கவில்லை என்றால் எனக்கு கிடைக்காது. இப்ப நற்கருணைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, நற்கருணை தான் புதிய உடன்படிக்கை. அது என்ன உடன்படிக்கை? கேட்கும் உடன்படிக்கை, உறவை கேட்கும் உடன்படிக்கை. ஏன் ஒருத்தர் உணரவில்லை என்றால் அவர் நற்கருணை புசிச்செல்லாம் புண்ணியம் இல்லை என்று இதோடு முடித்துக் கொள்வோம். நாளை தொடர்ந்து பார்ப்போம்.